அனைவருக்கும் வணக்கம். சனி பகவானின் வாகனமாக உள்ள காகத்திற்கு நாம் அமாவாசை தினங்களில் உணவு வைப்பது வழக்கமாகும். இறந்து போனவர்களின் ஆத்மாக்கள் காகத்தின் ரூபத்தில் வீடு தேடி வருவதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் சனிக்கிழமைகளிலும் விரத தினங்களிலும் படையலிட்டு காகத்திற்கு உணவு வைக்கப்படுகிறது. காகத்துக்கு பழைய சாதம் வைக்கலாமா? காகங்களுக்கு உணவு வைப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன? கடன் தொல்லை தீர காகத்துக்கு எப்படி உணவளிக்கலாம்? உணவு வைக்கும் முறை என்ன? அனைத்தையும் சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. நம்ம காகத்திற்கு வைக்கும் போது அவை சாப்பிடாமல் சென்று விடலாம். இப்படி நாம் வைக்கும் உணவில் காகங்கள் வாய் வைக்காமல் போவது முன்னோர்களின் கோபத்தை வெளிப்படுத்துவதாக அர்த்தம். எனவே முன்னோர்களுக்கு திதியை தந்துவிட வேண்டும். தவறாமல் திதி தரும்போது முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். சைவம் அசைவம் என்று பாரபட்சம் இல்லாமல் காகம் அந்த உணவை சாப்பிடும். நீங்கள் எந்த உணவை காகத்திற்கு வைத்தாலும் தவறு கிடையாது. சனிக்கிழமைகளில் எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு படைக்கலாம். அதே போல ஏழரை சனி நடக்கும்போது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் சற்றே குறையும். எக்காரணம் கொண்டும் பழைய உணவுகளையும் காகத்திற்கு வைக்கக்கூடாது. காகம் மட்டுமல்ல, பசுமாட்டிற்கும் பழைய சாதம் வைக்கக்கூடாது. பழைய சாதம் இருந்தால் அதை நாய்க்கு வைத்து விடலாம். மிச்சமான உணவு, எச்சில் தட்டில் உள்ள உணவை காகங்களுக்கு வைத்தால் நீங்காத தோஷம் ஏற்பட்டு விடுமாம். அதே போல வியாழக்கிழமை இரவு வடித்த சாதத்தில் சிறிது தண்ணீர் ஊற்றி மூடி வைத்து விட வேண்டும். வெள்ளிக்கிழமை காலையிலேயே அந்த தண்ணீர் கலந்த சாதத்தை காகத்திற்கு வைக்கலாம். காகம் இதனை சாப்பிடும்போது குடும்பத்துக்கு நன்மையே கிட்டும். சிறிய வாழை இலையில் சாதம், நெய், உப்பு, பருப்பு, சாம்பார் சேர்த்து பிசைந்து காகத்திற்கு வைக்கலாம். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை பெருக்கெடுத்து நிதி நெருக்கடியும் சீராகும் என்பார்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.